மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, இந்த ஒரு காலகட்டத்தில் இன்றைய தினம் எப்படி இருக்க போகின்றது, இன்றைய தினம் முடிவதற்குள்ளாக சனி பகவான் குரு பகவானுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக முக்கியமாக திருமண வாழ்க்கை, பண வரவெல்லாம் சிறப்பாக இருக்குமா, கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக ஒழியுமா அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
எந்ததொரு காலகட்டத்தில் எந்ததொரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகத்தை காட்டுவீங்க. வேகத்தை காட்டி வெற்றியையும் பார்ப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகின்றது. பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளையும் சமாளிச்சிருவீங்க. புதிய நண்பர்களுடன் பழகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியங்க. தொழில், வியாபாரம் என கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புத நிலையும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்றது. கடன்கள் எல்லாமே கட்டுக்குள்ளார வரப்போகின்றது. பிரபலங்கள் மற்றும் விஐபிகளுடைய அறிமுகத்தால் கடனை அடைக்கக்கூடிய ஒரு யோகமும் நிச்சயமாக இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகளை சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலையும் வரலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது என்பது அவசியங்க. உங்களுடைய பொறுப்புகளை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர் தானே, சக ஊழியர் தானே என்று ஒப்படைச்சிங்க அப்படின்னா பெரியதொரு பிரச்சனைகளை அதன் மூலமாக நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். அலுவலக பணிகள், வேலை விஷயமாக சில டென்ஷனும் உண்டாகலாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசுவது இந்த ஒரு காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது என்பது உங்களுக்கு நல்லது என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் வீண் விதண்டாவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சந்தேகங்களை எல்லாம் எழுப்பாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்பட போகின்றது. பல வருட காலமாக அடிமட்டத்தில் இருந்த உங்களுக்கு திடீரென யோகம் அடிக்கப் போகின்றது. மேலிடத்துடைய பார்வை, கட்சி நிலத்தினுடைய பார்வை உங்கள் மீது விழுந்து பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரப்போகின்றது என்பதை நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம். மற்றவர்களால் சில நேரங்களில் ஒரு அமைதியின்மை உண்டாகலாம். ஆகையால் மற்றவர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இல்லை அப்படின்னா அதிகப்படியான ஒரு கோபம், அமைதியை இழந்து தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்க நேரிடலாங்க. அடுத்தவர்களுடைய ஒரு பேச்சை கேட்பதையும் குறைத்து கொள்வது என்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். மிக முக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். ஆகையால் குடும்ப ரீதியாக பெரும் முன்னேற்றம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் காத்துக்கிட்டு இருக்குங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை குடும்ப ரீதியாக நடத்த போகிறீங்க. குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு நிலையும் உருவாக போகின்றது. தொழிலில் சிறப்பாக செயல்பட முடியுங்க. வியாபாரத்தில் திட்டமிட்டபடி செயல்பட்டு வெற்றியையும் பார்க்க முடியுங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே குறைந்துவிடும். பொருளாதார ரீதியாக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நண்பர்களும் உறவினர்களும் பக்கபலமாக இருந்து உதவி செய்ய போகிறாங்க. வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் இருக்கின்றது.
வீடு வாங்குவது, சொந்த இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, சொத்து சேர்ப்பது அப்படிங்கிற மாதிரியான பல நல்ல விஷயங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நண்பர்களிடமிருந்து சில காலங்கள் பிரிந்து செல்லவும் நேரிடலாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதன்படி கெட்டவர்களிடமிருந்து பிரிந்து செல்ல போகின்றீர்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம் என்பது உண்டாகப் போகின்றது என்பதையும் சொல்ல வேண்டுங்க. சகோதர சகோதரிகள் வகையில் பல நன்மைகள் சுப பலன்கள் உண்டாகப் போகின்றது. வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. இதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்து வந்த சுப நிகழ்வுகளை இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் மறையப் போகின்றது. பல நல்லதொரு சம்பவங்கள் உங்களுடைய தலைமையில் வீட்டில் நடக்கப் போகின்றது. மாணவர்கள் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. பெரிய வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். கல்வி ரீதியாக கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. கூடா பழக்கம், தேவையில்லாத பழக்கம் தொற்றிக்கொள்ளும் என்பதனால நல்லவர்கள் மத்தியில் இருப்பது என்பது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். பேச்சு திறமையால் காரியங்களை சாதிக்க போகிறீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாக போகின்றது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது எப் அது மிகப்பெரிய பலவீனமாக இருக்குங்க. அதை மட்டும் சற்று மாற்றிக்கொண்டால் மிக பெரும் அளவிலான ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு யோகத்தையும் உங்களால் பார்க்க முடியும். சனி பகவானும் குருபலம் குரு பகவானும் பக்கபலமாக இருந்து உதவி புரிய போகின்றார்கள். ராகு கேது பகவான்களும் ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி தருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அனைத்து ரீதியாகவும் உங்களாக சிறப்பாக செயல்பட முடியுங்க. வெற்றிகளையும் பார்க்க முடியும். மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை என்பது ஏற்படாமல் கவனமாக இருப்பது என்பது நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரம் சில நேரங்களில் இந்த ஒரு காலகட்டத்தில் மந்தமாக நடந்தாலும் பெரியதொரு பாதிப்புகள் இருக்காதுங்க. பழைய பாக்கிகளை எல்லாம் வசூல் செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க இருக்க போகின்றது. கடன் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவதை அறவே தவிர்ப்பது நல்லதாக இருக்குங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதாவது சக ஊழியர்களையும் மேல் அதிகாரிகளையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகல அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல கூட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை என்பது வரலாங்க. சிறு சிறு பண கஷ்டமும் உண்டாகலாங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது என்று சொல்ல வேண்டுங்க. இயற்கையாக ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. செயற்கையாக எந்ததொரு பிரச்சனையையும் நீங்களாகவே உருவாக்கி கொள்ளாத வரை சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இந்த ஒரு காலகட்டத்தில் வாழ போகிறீங்க. எதிர்பாலினத்தவரிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று தாங்க சொல்ல வேண்டும்.
எதையும் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோட செய்து வெற்றியை பார்க்க போகிறீங்க. எதிலையும் வெற்றியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகின்றது. பண வரவுக்கு பெரிதாக குறைவு இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்ப்புகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எதிரிகள் எல்லாமே ஒழியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கின்றது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு காண போகிறீங்க. குடும்பத்தில் குதூகலத்துக்கு குறைவே இருக்காது. வண்டி வாகனங்களை, ஆடை ஆபரணங்களை சேர்ப்பதும் பல வகையில் உங்களுக்கு யோகங்களை கொடுக்க போகின்றது. நீங்கள் அற்புத பலன்கள் என்பதையும் நிச்சயமாக நிறைய பார்க்க போகிறீங்க. நீங்கள் செய்யவே கூடாத சில விஷயங்களும் இருக்கின்றது. அதற்கு முன்னாடி மிக மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்க வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால், இரண்டாவது நெருங்கிய நண்பர்களால், மூன்றாவது சகோதர சகோதரிகளால் பல நன்மைகளை பார்த்து நரக வாழ்க்கையில் இருந்து விடுபட்டு இந்த நபர்களால் சொர்க்க வாழ்க்கையை காண போகிறீங்க. மிக பெரும் அளவிலான லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மது, மாது, சூது, ரேஸ், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து விட வேண்டும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றது. இதில் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. ஸோ அதுலேருந்து விலகிக்கோங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறதும் யோகங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து உங்களை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்படி அதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்ட எண் என்ன என்னன்னு பார்க்கும்போது ஒன்று மூன்று ஏழு ஒன்பது. இதை பயன்படுத்தி பெரியதொரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் உங்களால் பார்க்க முடியும். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏதோ ஒரு தினத்தில் ஒரு நாள் ஒரு பத்து நிமிடம் முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதையும் உறுதியாக சொல்லலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இது இல்லாமல் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.